வார வாரம் ஆனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, உங்கள் கையால் வீட்டில் கண்டிப்பாக ஆணோ பெண்ணோ யாரோ ஒருத்தர் சமையல் தெரிஞ்சவங்க இருப்பீங்க இன்னைக்கு. அப்படிங்கும்போது லட்டை உங்கள் கையால் நல்லா நெய் விட்டு நல்லா உருட்டுங்க. உருட்டிட்டு நீங்கள் என்ன பண்ணணுன்னா, வியாழக்கிழமை நேரங்களில் சாயங்காலத்துக்கு மேலே, குறிப்பாக நைட் 8 to 9 காலங்களில் போயிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு போயிட்டு அங்கே நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, தட்சிணாமூர்த்தி அந்த சிவனுக்கெல்லாம் போய் வழிபட்டுட்டு தட்சிணாமூர்த்தி சன்னதி கிட்ட போயிட்டு அங்கே என்ன பண்ணுங்கன்னா, வரக்கூடியவங்களுக்கு வீட்டில் ஒரு சுபமங்கள விஷயங்கள் நடந்து பரிகாரம் சொன்னீங்கன்னா யாரும் வாங்க மாட்டாங்க. இது பரிகாரமே கிடையாது, இது ஒரு தாந்திரிக பூஜை. இதை நீங்கள் பண்ணிட்டு நீங்கள் வீட்டில் ஒரு சுபிட்சமான விஷயங்கள் நடந்திருக்கு, அதனால அங்கே சுவாமிகிட்ட நினச்சிருந்தோம், இந்த மங்களமான விஷயங்கள் பண்ணும்போது இங்கே வர்றவங்களுக்குலாம் நாங்கள் சந்தோஷமாக தரோம்னு நாங்கள் நினச்சிருந்தோம் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா சந்தோஷமாக வாங்கிக்குவாங்க. இல்லைங்க நான் வாங்க மாட்டேங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா கவலையே படாதீங்க. அதை எடுத்து கொண்டு போய் ஜீவகாருண்ய அடிப்படையில் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளோ இல்லை மண் இருந்தால் கூடயும் ஒரு ஓரமாக போய் தூவி விடும்போது மனசார சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவம் காக்கும் சிவம் வெல்லும் சொல்லிட்டு ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம்னு சொல்லுங்க. அப்போ நீங்கள் இதை செய்யறதுக்கான தன்மை என்னன்னா, சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவம் தான் காக்கும் சிவம் தான் வெல்லும்னா சிவனும் சக்தியும் தான் சேர்ந்து என்னை காப்பாற்றணும், சிவனும் சக்தியும் தான் சேர்ந்து என்னை ஜெயிக்க வைக்கணும். இந்த பரிகாரம் நீங்கள் செய்கிறது மூலம், தாந்திரிக பரிகாரங்கள் செய்கிறது மூலமாக என்ன பர்பஸ்க்காக செய்கிறீங்கன்னு உங்களுக்கும் தெரியும், அந்த கடவுளுக்கும் தெரியும். அப்போ இதுக்காக போய் கேட்கலாம் வேண்டாம். அதே மாதிரி இது சொல்லிட்டு ஏன் உடனே ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம் சொல்லுங்கன்னு சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, ஓம்காரமே வசி வசி ஓம்காரமே என்பதே இதன் உண்மையான பொருள். இதனால தான் சிவாலயங்களில் நீங்கள் இன்னைக்கு போய் பார்த்தீங்கன்னா சிவ சிவன் இருக்கும். அப்போ நீங்களே சொல்லிகிட்டே வாங்களேன், சிவ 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 சிவனா வசி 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 வசின்னு தான் வரும். அப்போ வசியம் என்ற வார்த்தை வந்து இந்த மந்திரவாதிகள்லாம் சொல்லி சொல்லியே வசியம் என்றாலே நம்ம ஆளுங்க பயந்துடுறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. வசியம் என்பது அன்பு என்பதே உண்மையான பொருள். அப்படிங்கும் பொழுது ஓம் சிவ சிவ ஓம் அப்படின்னா ஓம்காரமே உங்களுக்கு வசியமாகக்கூடிய மந்திரம் இது. அப்போ பிரணவமே உங்களுக்கு வசியமானா நீங்கள் எதெல்லாம் செய்கிறீங்களோ அதெல்லாம் வசியமாகும். வசியம்னா என்னங்க? அன்பு. அப்போ எல்லாமே உங்களுக்கு அன்பானா உங்களுக்கு காசை பிடிக்கலாம், ஆனால் காசுக்கு உங்களை பிடிச்சாதான் காசு உங்கள்கிட்ட வரும். உங்களுக்கு நகையை பிடிக்கலாம், ஆனால் நகை உங்கள்கிட்ட வரணும்னா அது உங்களுக்கு வசியமாகணும். இதுதான் அதில் இருக்க சூட்சமம். அப்போ இந்த மந்திரத்தை நீங்கள் மனதார நினைக்கும் போது நீங்கள் என்ன நினச்சிக்குவீங்க, நகையே இல்லைங்க, எல்லாம் கடனில் போயிடுச்சு, இப்படி நினைக்கக்கூடாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஒருவேளை நான் வேண்டியே பழகிட்டேங்கன்னு சொல்லக்கூடிய உத்தமர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா, எனக்கு நிறைய நகை சேரணும், நான் நிறைய நகையோட சந்தோஷமாக நிறைய தங்கம் சேரணும்னு உங்கள் என்ன அலை அதுக்கு போடுங்க. இதை நீங்கள் பண்ணும்போது இந்த தாந்திரிக பரிகாரத்தை செஞ்சுட்டே வாங்க. இதை நீங்கள் செய்யும்போது வியாழக்கிழமை வியாழக்கிழமை செய்ய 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 செய்யவே ஃபஸ்ட்டு அந்த தாட்ஸ் உங்களுக்கு அங்கே போய் உட்காரும். இதில் நீங்கள் கண்டிப்பாக ஒரு 11 வியாழக்கிழமை செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளேயே உறுதியாக சொல்கிறேன், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நகை அடமானத்தில் இருந்தாலும் அதை எடுக்கிறதுக்கான வழி வரும்.